நம்ம தென்காசியில் ஒரு பிரம்மாண்டமான வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம், அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அருமையான வீடுங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஆர்கிடெக்சர் பிளானுங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. 4 பெட்ரூம், அருமையான வீடு. இந்த வீடுடைய பட்ஜெட்டு இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன், பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். இந்த வீடு கார் பார்க்கிங் பாருங்கள், அதில் பெரிய கார் பார்க்கிங் விசாலமாக கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து வாஸ்துபடி வர்ற மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. ஃபவுண்டேஷன் நல்லா உயரம், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பில்லர் போட்டு இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஒரு அருமையான வீடு. வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு போரும் கொடுத்தாச்சு. ரெண்டு விஷயமே இருக்குது. 4 பெட்ரூமு, 4மே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த கதவு, நில, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்லே கொடுத்துட்றாங்க. ஃபவுண்டேஷன் நல்லா உயரம் போட்டு கட்டியிருக்காங்க. நம்ம உள்ளே வந்த உடனே ஒரு 5 படி ஏறி உள்ளே வர்றோம். அதுக்கப்புறம் தலைவாசல் வடக்கு பார்த்துருக்கு, வாஸ்துபடி அமைஞ்சிருதுங்க. இந்த டோர் லாக்கிங் சிஸ்டம் எல்லாமே ஸ்டீல்லே வந்தது. சேஃப்டி நல்லா இருக்குது. உங்களுக்கு சேஃப்டி கேமராலேருந்து எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்த உடனே ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் வந்துருது. இன்க்ளூடிங் உங்களுக்கு சோஃபா செட்லேருந்து எல்லா வசதிகளும் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக ஆர்கிடெக்சர் பிளானுங்க. இப்படி ஒரு வீடு சேல்ஸ் பர்பஸ்க்காக கட்டினது தென்காசியில் தான் ஃபஸ்ட் டைமுங்க. நீங்கள் இந்த வீடை நேரில் பார்த்தீங்கன்னா அப்படி கூகுளில் இமேஜ் பார்த்த மாதிரி அப்படி இருக்கும். கூகுள் இமேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பார்த்த உடனே இந்த வீடு எங்கேயோ பார்த்துருக்குமே அப்படின்ற அளவுக்கு அருமையாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனாக அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு டியூப்ளக்ஸ் டைப் மாடலில் கட்டி கொடுத்துருக்காங்க. வாங்க, ஒரு ராயல்ட்டியான மக்களுக்கு ஒரு ராயல்ட்டியான வீடுங்க. நான் உள்ளே வந்தோடனே சின்ன ஒரு ஹாலுக்கு அப்புறம் சின்ன ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ், ஒரு ஸ்டடி ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டைனிங் ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்த நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ராயல்ட்டியான லுக்கோட அந்த வீடு இருக்குது. ஒரு டிவி செட்டப் யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுபோக கீழே 2 பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. மேலே 2 பெட்ரூம் இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். ஸ்டீல் டோர் தான். பெட்ரூம்குள்ளேயுமே எல்லாமே ஸ்டீல் டோர் தான். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. Complete cupboard work with furniture செட்டப்போட ஏசிலேருந்து எல்லா வசதிகளுமே உள்ளே இருக்குது. டிவி யூனிட்டுமே உங்களுக்கு மாட்டி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த வீடு வந்து இந்த வீட்டில் இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை உங்களுடைய துணிமணிகள் எடுத்துகிட்டு வரணும், பாத்திரங்கள் எடுத்துகிட்டு வரணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா வசதிகளுமே இந்த வீட்டிலே இருக்குது. லைட்டிங் செட்டப்லேருந்து எல்லாமே பாருங்கள், எல்லாமே ராயல். எதுவுமே சும்மா லோக்கல் பிராண்டை போட்டோம், ஏதோ பேருக்கு கடமைக்கு பண்ணோம்னு இல்லாமல் எல்லா வசதிகளுமே அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த 2 பெட்டுக்கு நடுவில் விண்டோ, 2 பக்கமும் விண்டோ, நடுவில் பெட்டுன்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அருமையாக. இந்த இது பாருங்கள், செல்ஃப் முத கொண்டு எல்லாமே பார்த்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார்பெண்டிங் ஒர்க்கு எதுவுமே வந்து ரொம்ப ஒரு சொல்கிறது பர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னால் இந்த வீடை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் வித் உங்களுக்கு ஷவர் ஹெட்டோட வந்துடுது. மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுபோக ஹீட்டர் பவர் பாயிண்ட் லைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, இதனுடைய குவாலிட்டி வேறு லெவல். இந்த வீடை வாங்கணும் அப்படின்னு வச்சிங்கனாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடை கொண்டு வந்து நேரில் காமிக்கிறோம். பிடிச்சிருந்தாக்க புக் பண்ணுங்கள். ஃபேன்லேருந்து எல்லா வசதிகளுமே ரிமோட் ஃபேனில் கொடுத்துருக்காங்க. ஏசி வசதி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்கர்ஸ் வந்து லோன் அப்படின்னு ப்ரொவைட் பண்ணாக்கா 90 lakhs 90 லட்ச ரூபா வரைக்கும் லோனே கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த அளவுக்கு ஒர்த்து. இந்த வீடு அந்த அளவுக்கு ஒர்த்தான வீடுங்க.
வாங்க இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துறோம். இந்த வீட்டில் பொறுத்தவரை மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. 4 பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். 4 பெட்ரூமே ஃபுல்லி கபோர்டு, ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. நல்லா வந்து பிளான் பண்ணி கட்டிப்பேன். 4 பெட்ரூமுமே ஏசி இருக்கும். இந்த ஜன்னல் கரெக்டாக கனெக்ட் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்களா, அதை கனெக்ட் பண்ணி அப்புறம் பெட்டு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன விஷயம் கூட ஆர்கிடெக்சர் பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நேரில் பாருங்கள், நம்ம ஃபோனில் சொல்கிறத விட நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்குள்ள குவாலிட்டியாக வேலை நடந்திருக்குன்ட்டு. இன்றைக்கி தென்காசியில் ஒரு 5 சென்ட் இடம் வாங்குனீங்க, 7 சென்ட் இடம் வாங்குனீங்கனாலே எவ்வளோ விலை வருதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த காசில் ஒரு அருமையாக ஒரு வீடை கட்டிட்டு போயிடலாம். இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷனாக பிளான் பண்ணி ஒரு இன்ஜினியர் வந்து இது வரைக்கும் வீடு கட்டி சேல்ஸ் பர்பஸ்க்காக நம்ம இவ்வளோ நாள் ஃபீல்டில் இருக்கிறப்ப பார்த்துருக்கோம். எந்த அளவுக்கும் குவாலிட்டியான இந்த அளவுக்குள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்து எக்ஸ்ட்ரா பொருட்கள்லாம் கொடுத்து வேலை பார்த்தது எந்த வீடுக்கும் பார்க்கல. இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க. 3 பேஸ் லைன் எடுத்து கொடுத்துருக்காங்க. வாங்க கிச்சன் பார்த்துருவோம். கிச்சன் வந்து ஃப்ளோருக்கு மேட் பண்ணி ஸ்டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் கபோர்டு இருக்குது. சிமினி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் வந்துட்டு ஒரு கூகுளில் இமேஜ் டவுன்லோட் பண்ணலாம், கிச்சன்னு போட்டிங்கன்னா எப்படி வருமோ அதே போல வந்துடுது. லைவ் கிச்சன் நீங்கள் பார்க்குறது உண்மையிலே கூகுள் இமேஜ் கிடையாது, லைவ்ல இருக்கக்கூடிய வீடு தான். அந்த அளவுக்குள்ள பெர்ஃபெக்ஷன் இருக்குது பாருங்கள். பின்வாசல் முதற்கொண்டு எல்லாமே ஸ்டீல் டோர் தான், எல்லாமே ஸ்டீல், எதுவுமே வந்து துரு பிடிக்காது. சேஃப்டி ரொம்ப டபுள் சேஃப்டி இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு துணிகள் காய போடுறதுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் தனியாக ஒரு செக்ஷன் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இதில் துணி காய போடுறதுக்கான இடமும் கொடுத்துட்றாங்க. மழை நேரத்தில் வெயில் நேரத்தில் ரொம்ப வெயிலில் போட்டு காய வைக்க வேண்டாம், இங்கேயே பண்ணிக்கலாம். அதுக்கான தனி வசதி இருக்குது. கிச்சனுக்கு பின்வாசல் கொடுத்து அதுக்கப்புறம் அதில் ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துட்டாங்க. கீழே 2 பெட்ரூம் பார்த்தீங்க. இந்த வீடு வீட்டுக்குள்ளாரே படி போட்டு டியூப்ளெக்ஸ் டைப் மாடல் இருக்குது. மேலேயும் உங்களுக்கு 2 பெட்ரூம் இருக்குது. ப்ளஸ் ஒரு பால்கனி செட்டப், 2 பால்கனியாக கொடுத்துட்றாங்க. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம். மாடிக்கட்டு படிக்கட்டு டிசைன் பாருங்கள், காற்றோட்டமாக எந்த அளவுக்குள்ள பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட்டுங்க, ரூஃப் ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட் ஏற்றிருக்காங்கன்ட்டு. அருமையான ஹைட் ஏற்றி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ் டிசைன் பாருங்கள், கூகுள் இமேஜில் நீங்கள் வந்து ஸ்டேர்ஸ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது அப்படியே லைவ்ல இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு அருமையான பிளானு. மேலே இந்த இன்ஜினியரை பாராட்டி தான் ஆகணும், அந்த அளவுக்குள்ள வேலை பார்த்துருக்காப்புல. மேலே வந்த உடனே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு. அது போக உங்களுக்கு பால்கனிக்கு தனி டோரு, ப்ளஸ் உங்களுக்கு பெட்ரூமுக்கு தனி டோரு கொடுத்துட்றாங்க. எல்லா டோருமே ஸ்டீல் டோர் தாங்க, எது ஒன்றுமே வந்துட்டு குவாலிட்டி கம்மியானது இல்லை. பாருங்கள், எல்லாமே பிராண்டடான ஒர்க்குள்ளே தான் போட்டிருக்காங்க. இது வந்து வீடு வந்து அவ்வளோ ஃபுல் செக்யூர்டு, சிசிடிவி கேமராலேருந்து எல்லா வசதிகளும் இருக்குது. நீங்கள் மேலே இருக்கிற பெட்ரூமில் இதே போல் உங்களுக்கு பெட்லேருந்து எல்லா வசதிகளும் பண்ணியாச்சு. ஏசி இருக்குது, ரிமோட் ஃபேனு, ப்ளஸ் உங்களுக்கு ஒர்க்கிங் டேபிள். நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்கான ஒர்க்கிங் டேபிள், உங்கள் புக் ஸ்டடி புக் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மேலே புக்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கான செல்ஃப்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. எல்லா வசதிகளுமே இங்கேயே ஆல்ரெடி இருக்குது. எந்த ஒரு வசதியுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த வீட்டில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த பொருட்கள் மட்டும் எடுத்துகிட்டு வரதுக்கான தேவையாக தான் இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். 4 பெட்ரூம்லுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு வித் உங்களுக்கு ஷவர் ஹெட்டோட வந்துடுது.
ஹீட்டர் லைன்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டியாக தான் போட்டிருக்காங்க. நீங்கள் மெட்டீரியல் வந்து நீங்கள் நேரில் பாருங்கள், வந்து பார்த்துட்டு மெட்டீரியல் வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீட்டை வந்து புக் பண்ண வேண்டாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்குள்ள வேலைப்பாடுகள் இருக்குது. அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது, வாங்க அதையும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இந்த மேலே இருக்கிற பெட்ரூம்லேருந்து ஒரு பால்கனி வந்துடுது. ரெண்டு பெட்ரூம்லேயும் மேலே பால்கனி இருக்குது, ஒரு balcony setup. Total land area பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 4 சென்ட் தான். இந்த 4 சென்ட் லேண்ட் ஏரியாவுக்குள்ளே எவ்வளோ பிளானிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நார்த் ஃபேஸிங் சைட்டாக வந்துடுது. பேக் சைடில் ஒரு செட்பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டில் அமைஞ்சிருக்கிறதுனால ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து லோன் பண்ணி அந்த வீட்டை வாங்கிக்க முடியும். எவ்வளோ தூரத்துக்கு லோன் மேக்ஸிமம் கிடைக்குமோ அவ்வளோ தூரம் நம்ம அரேஞ்ச் பண்ணி தர்றோம். இந்த பால்கனிக்கு வெயில் விழாமல் இருக்கிறதுக்கு சன்ஷீல்டு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். 4 பெட்ரூம், 4லேயுமே அட்டாச் பாத்ரூம். மேலே இருக்க 2 பெட்ரூம்லேயே உங்களுக்கு பால்கனி செட்டப் வந்துடுது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஓப்பன் டெரஸ் கொடுத்துட்றாங்க. லைட்டிங்லேருந்து எல்லாமே பார்த்து கொடுத்துருக்காங்க. 3 பேஸ் லைன் இருக்குள்ள. இந்த பெட்ரூம் பாருங்கள், அதே மாதிரி டிசைன் தான். இதுக்கு முன்னாடி பெட்ரூம் எப்படி பார்த்தீங்களோ அதே டிசைன் தான். இதுலேயுமே உங்களுக்கு காற்றோட ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு பெட்டெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே கஸ்டமைஸ்ட் டிசைன் அப்படின்றது போல் இந்த ஆர்கிடெக்சர் பிளானில் என்ன பிளானிங்கில் இருக்கோ அதை அப்படியே கட்டியிருக்காங்க. சில வீடுகள்லாம் பிளான் ஒன்று போடுவாங்க, கட்டி முடிச்சதுக்கப்புறம் வேறு ஒன்று வரும். ஆனால் ரியாலிட்டியாக பிளான் என்ன இருக்கோ அதை அப்படியே கட்டியிருக்கிறது நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீடு நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. ராயல்ட்டியான பீப்புளுக்கு ஒரு ராயல்ட்டியான வீடு. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர் இடத்துல ஃபார்வர்டு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பாருங்கள். இந்த வீடு எப்படி ராயலாக இருக்கோ அதே போல் சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்களுடைய வீடுகளும் ராயலாக தான் இருக்குது. ஒரு ராயலான ஏரியாவில் வாழணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில்.